கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் முதலமைச்சர் கோப்பை காண கூடைப்பந்து போட்டியினை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் துவங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்ட விளையாட்டு அரங்கில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் சார்பில் முதலமைச்சர் கோப்பைக்கான கூடைப்பந்து விளையாட்டுப் போட்டிகள் துவங்கியது. மாவட்ட விளையாட்டு அலுவலர் ராஜகோபால் தலைமையில் நடைபெற்ற இந்த விளையாட்டுப் போட்டியில் கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை, ஓசூர், தளி, பர்கூர், கோனேரிப்பள்ளி, சூளகிரி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் இயங்கும் அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளைச் சேர்ந்த கூடைப்பந்து வீரர்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். மேலும் இந்த கூடைப்பந்து போட்டியை கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கூடைப்பந்து போட்டியினை தொடங்கி வைத்தார். இதனையடுத்த கல்லூரி மாணவர்களுக்கிடையே கூடைப்பந்து போட்டிகள் விறுவிறுப்பாக நடைபெற்றது. மேலும் இப்போட்டியில் வெற்றி பெறும் அணிகள் அடுத்து வரும் மாநில அளவிலான கூடைப்பந்து போட்டிகளில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த போட்டியின் போது கட்டிகானப்பள்ளி ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி தேவி கோவிந்தராஜ், மாவட்ட பொருளாளர் கதிரவன் மற்றும் விளையாட்டு அலுவலர் மார்க்கண்டேயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.